வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, கரெக்டா இந்த அமுதா இருக்கால அவ இருந்துன்னு ஒரு பக்கம் எப்படியாவது யாழியை மாட்டி விடணும்னு சொல்லிட்டு டாக்டர் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ணா நீங்க உக்காருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாழியை தரதா தர பிடிச்சி இழுத்துன்னு போறாங்க. உடனே நல்லா செவன குழந்தை, ஏ அமுதா உனக்கு கொஞ்சம் கிட்ட அருவன்றதே இல்லையா, வயிற்றுல குழந்தை இருக்கு இப்படி இழுத்துன்னு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. அண்ணங்கெல்லாம் கூட்டம் அதிகம், கூட்டமான கூட்டம் அவர் கூட்டம் என்ன கிட்ட பொறுமையா ஃபர்ஸ்ட் கூட்டம் இல்ல பொழந்து கட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம அமுதா மனசுல அவ வயிற்றுல குழந்தை இதான் என்னடா எவன் ஒரு மடையன் இதை சொன்னா நம்பவும் மாட்டான், ஆதாரத்தோட நிரூபிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வத்தோட உள்ள இழுத்துன்னு போய் டாக்டர் கிட்ட கொடுக்குறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ண வெளியே போங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நானும் லேடிஸ் தானே, அதுக்கு என்ன நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி இருமா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிக்க வச்சுறாங்க. நிக்க வச்சுட்டு இந்த மாதிரி திடீர்னு இங்க குழந்தைங்களை செக் பண்ண இருக்கிற போது யாருன்னா உள்ள இருந்து அது எதனா ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா பிடிச்சி ஜெயிலு போட்டுருவாங்க, வேற எதுவும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. எங்களோட ரகசியத்தை வெளியேட்டு போயிட்டு அங்க எங்க சொன்னேன்னு சொல்லிட்டு உனக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை, நீ நிலமா பிரச்சனை இல்லை, எதனா பிரச்சனை வந்தா அப்போ உன்னை பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஐயோ ஐயோ டாக்டர் நான் வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வெளியே நிற்கிறாங்க. உடனே இவங்ககிட்ட எல்லாமே தெளிவா யாழினி வந்து உள்ளாதான் இருக்காங்க. யாழினி பேசுறாங்க, பேசி எல்லாமே ஒரு பக்கம் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஆனா இருந்தாலும் அந்த டாக்டர் வந்து நான் ஒத்துக்கவே மாட்டேன், என்னாலலாம் இப்படி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாழினியை திட்டிடுறாங்க. உடனே திடீர்னு அமுதா உள்ள வரா, யாழினி போய் பாத்ரூம்ல ஒளிஞ்சிக்க யாழினி திடீர்னு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாங்க. ஆனா அமுதா வந்ததும் எங்க யாழினின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. யாழினி இருக்காங்க, நீங்க போயிட்டு வெயிட் பண்ணதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வெயிட் பண்ண இருக்காங்க. உடனே இனியா இருந்தானே என்ன பக்கம் ஒளிஞ்சுன்னு இருக்காங்க. இனியா இருந்து தெளிவா எல்லாத்தையும் எடுத்து சொல்லிடுறாங்க. உடனே யாழினி வெளியே வராங்க. சரி ஓகே யாழினி, இது எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சம்மதிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கணுமே நம்ம அமுதா உள்ள வரவும் அப்படியே சும்மா டேப்லெட்டு ஸ்கேனு அது இது ரிப்போர்ட் வேற ஆள் ரிப்போர்ட் இவங்க ரிப்போர்ட்ல பேர்ல எழுதி வச்சு குழந்தை இருக்கிற மாதிரி எல்லாம் காட்டி விட்டுறாங்க. அதை பார்த்து உடனே ஒரே ஜாலி தான் அமுதாவுக்கு. அப்படியே மூஞ்சி செவந்து போயிருது. ஒரு பக்கம் முக்கி வச்ச சாணியில எடுத்து பசுக்குன்னு வச்ச மாதிரி இருக்கு அமுதாவுக்கு. என்னடா இது, நாம ஒண்ணு நினைச்சா இது ஒண்ணு நடக்குது, இப்படியெல்லாம் நடக்கூடாதுன்னா நாம ஆர்வமா இருந்தோமே, ஆனா இப்படியெல்லாம் நடந்து போச்சு. இப்ப என்னதான் பண்றது, ஒண்ணும் இதுக்கெல்லாம் வழியே இல்லையா, ஏன் நமக்கு மட்டும் இப்படி சுத்தி சுத்தி பிரச்சனை மேல பிரச்சனை வந்துனே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. நீ பண்றதெல்லாம் கேட்டு கேட்டதானே முள்ள மாதிரி தானே முடிச்சு வைத்தானே வந்தா பிரச்சனை சுத்தி சுத்தி வரோம், வேற நான் சுத்தி சுத்தி வரோம், இது ஒரு மாங்கம்மா தேங்காய் மண்டைங்க, இதுகிட்ட பேசி ஒரு யூஸ் இல்லை. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயினே இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவன் விக்ரம் இருக்காருல்ல, அவர் வந்து வேற லெவல் ஸ்பீச்சுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் யாருமே கொடுத்துக்க மாட்டாங்க. நம்ம விக்ரமால மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்பீச்சே கொடுக்க முடியுங்க. அப்படி என்னடா பண்ணாரு நம்ம விக்ரம், நம்ம விக்ரம்குள்ள இவ்வளோ ஒரு திறமையா இவ்வளோ ஒரு டேலண்டடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த மாயா இருக்கால, மாயா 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 நீ என்ன அவ்வளோ பெரிய ஆயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லின்னு இருக்கா. மாயா இருந்தா டேய் உங்களால் தானே அந்த நிலைமைக்கு நான் நிற்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லின்னு இருக்காங்க. மாயா சரி ஓகே எங்களால் தான் இந்த மாதிரி வந்துட்டேன்னு சொல்கிறேன், இதுக்காக உனக்கு ஒரு சான்ஸ் தானே, இந்த சான்ஸ்ல நீ முடிஞ்சா முன்னேறிப்போ, இல்லையா உன் வாழ்க்கை இதோட அம்பேல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சான்ஸ் சொல்லு சொல்லு, இன்னும் என் மேல உனக்கு காதல் இருக்குதானே, அந்த காதலுக்காக தானே இந்த மாதிரி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏடிங் போனா போதும் ஏதோ சொல்லிட்டு இவ்வளோ கெஞ்சினேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணலான்னு பண்ணா உன் பாட்டு காதல் அவரை கொட்டான்னு ஓர கொட்டான்னு சொல்லிட்டு போ நீ ஜெயிலே சாவு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா.